கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, பரம சத்தியத்தில் பரவசம் தினசரி தியானத்தினூடாக மறுபடியும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒவ்வொரு நாளும் இந்த வாசனங்களை தியானியுங்கள், கேளுங்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை பலப்படுத்தி வழி நடத்துவார். ஆமென். இன்றைய நாளுக்கான தியான பகுதி தேவன் ஒருவரே. வசனம் யோவான் 1:18. தேவனை ஒருவனும் ஒரு காலும் கண்டதில்லை. பிதாவின் மடியிலிருக்கிற ஒரே பேறான குமாரனே அவரை வெளிப்படுத்தினார். தேவனுடைய குமாரனை பற்றிய ஒரு முக்கிய கூற்றை இப்போது நாம் வாசித்தோம். தேவனை யாரும் நேருக்கு நேர் பார்த்ததில்லை என்பதை வலியுறுத்துகிறது. இது மிகவும் முக்கியமான விடயம். இது இயேசுவை ஒரே பேறான குமாரன் என்று குறிப்பிடுகிறது. பிறப்புக்கு பயன்படுத்தப்படும் கிரேக்க வார்த்தை மொனோஜெனிஸ், ஒரே ஒரு அல்லது வேறு மாதிரி இல்லாத தனித்துவமானவர் என்று அர்த்தம். இங்கே இயேசு பிதாவின் ஒரே பேறானவர் என்று விவரிக்கப்படுகிறார். ஆனால் அவர் எதற்காக பிறந்தார் என்பது பற்றிய அவரது பணியை பற்றிய நமது தலைப்பின் கடைசி பகுதியில் தனித்துவமான ஒன்றை காண்கிறோம். அவர் பிதாவை அறிமுகப்படுத்த வந்தார். ஒருவரும் தேவனை கண்டதில்லை. பிதாவின் மடியில் இருந்த ஒரே பேறான குமாரன் அவரை அறிவித்தார். அறிவிக்க என்ற வார்த்தை கிரேக்க எக்ஸாஜியோமாய் ஆகும். தேவனுடைய குமாரனான இயேசு தேவனை மனிதர்களுக்கு அறிமுகப்படுத்த வந்தார் என்று அர்த்தம். தேவன் மனித உருவில் எப்படி இருக்கிறார் என்பதை காட்ட வந்தார். அவர் தேவனுடைய சுபாவத்தை வெளிப்படுத்தவும் வந்தார். இப்போது இதை பற்றி சிந்தியுங்கள். அவர் தம்முடைய வாழ்க்கையை உங்களுக்கு கொடுத்தார். 1 யோவான் 5:11-12. வேதம் சொல்லுகிறது, அவர் எப்படி இருக்கிறாரோ அப்படியே நாமும் உலகில் இருக்கிறோம். 1 யோவான் 4:17. எனவே இன்று அவர் மரித்தோரிலிருந்து எழுந்த ஆட்டுக்குட்டி என்று அறிவிக்கப்படுகிறார். வெளிப்படுத்தல் 1:5. ஏனென்றால் இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலின் விளைவாக புதிய படைப்பின் நன்மையை பெற்ற தேவனால் பிறந்த ஒரு புதிய இனம், புதிய இனங்களின் முதன்மையானவர் அவர். 1 யோவான் 3:1 வேதம் சொல்வதை நினைவில் வையுங்கள். நான் தேவனுடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்படுவதினாலே பிதாவானவர் நமக்கு பாராட்டின அன்பு எவ்வளவு பெரிதென்று பாருங்கள். உலகம் அவரை அறியாதபடியினாலே நம்மையும் அறியவில்லை. அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார். அவர்கள் இரத்தத்தினாலாவது மாம்ச சித்தத்தினாலாவது புருஷனுடைய சித்தத்தினாலாவது பிறவாமல் தேவனாலே பிறந்தவர்கள். யோவான் 1:12-13. யாக்கோபு 1:18 கூறுகிறது, அவர் சித்தம் கொண்டு தம்முடைய சிருஷ்டிகளில் நாம் முதற்பலனாகுவதற்கு நம்மை சத்திய வசனத்தினாலே ஜெனிப்பித்தார். நாம் முதன்மை மற்றும் சிறந்தவர்கள். ஒரே ஒருவராக அல்லது தனித்துவமான வகையாக இருங்கள். 1 பேதுரு 2:9 மேலும் வாசியுங்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். ஹல்லேலூயா. ஜெபம். அன்பான தகப்பனே, நற்செய்தியை கேட்கும் மற்றும் பெறும் அனைவருக்கும் நித்திய வாழ்வின் ஆசீர்வாதத்திற்கு நன்றி. இன்று உலகம் முழுவதும் சுவிசேஷம் பிரசங்கிக்கப்படுவதால் பலர் உங்கள் அன்பின் ஆழத்தையும் மறுபிறப்பு மற்றும் தெய்வீக வாழ்க்கையை பெறுவதற்கான அழைப்பின் ஆழத்தையும் புரிந்து கொள்வார்கள். இயேசுவின் நாமத்தில் ஆமேன். மேலதிக பாடம் 1 யோவான் 5ஆம் அதிகாரம் 11ஆம் 12ஆம் 13ஆம் வசனங்கள். தேவன் நமக்கு நித்திய ஜீவனை தந்திருக்கிறார். அந்த ஜீவன் அவருடைய குமாரனில் இருக்கிறதென்பதே அந்த சாட்சியாம். குமாரனை உடையவன் ஜீவனை உடையவன். தேவனுடைய குமாரன் இல்லாதவன் ஜீவன் இல்லாதவன். உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டென்று நீங்கள் அறியவும் தேவகுமாரனுடைய நாமத்தின் மேல் நீங்கள் விசுவாசமாயிருக்கவும் தேவகுமாரனுடைய நாமத்தின் மேல் விசுவாசமாயிருக்கிற உங்களுக்கு இவைகளை எழுதியிருக்கிறேன். தொடர்ந்து 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம், 1 யோவான் 4ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். வசனங்களை வாசியுங்கள், தியானியுங்கள். கர்த்தர் தொடர்ந்து உங்களோடு கூட இருந்து வழி நடத்துவாராக. ஆமேன். நன்றி.